சதுர்புஜா சந்திரரூபா இந்திரா இந்து ஷீதளாம் ஆஹ்லாதஜனனீம் புஷ்டிம் சிவாம் சிவகரீம் சதீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் 62வது திருநாமம் இந்திரா என்பது. இந்திரன் ஒரு முறை தன்னுடைய ஐராவதம் யானை மீது பவனி வந்தான். அப்போது துர்வாச முனிவர் மகாலட்சுமி பிரசாதமான ஒரு மாலையோடு எதிரே வருகிறார். அப்போ இந்திரனை பார்த்ததும் சரி, ஒரு லக்ஷ்மி கட்டாட்சம் இந்திரனுக்கு கிடைக்கட்டுமேன்னு நல்ல எண்ணத்துல இந்த மாலையை இந்தாடா இந்திரான்னு கொடுத்தார். ஒரு தாயார் பிரசாதம் ஒரு மாலை வருதுன்னா இவன் யானையிலேருந்து இறங்கி துர்வாசரை விழுந்து சேவிச்சு யாம்பெரு சம்மானம்னு வாங்கிட்டு இருக்கணும். அவன் யானை மேல உட்காந்துட்டே அலட்சியமா வாங்கிட்டான். வாங்கினதோடு இல்லாமல் அதை தூக்கி யானையின் தலை மேல வச்சான். யானை பார்த்தது, இது என்ன தலை மேல ஏதோ பூ மாலையெல்லாம் வைக்கிறான்னு அந்த மாலையை தூக்கி கீழே போட்டு அந்த யானை மிதித்து விட்டது. இதை பார்த்தார் துர்வாசர். ஒரு தாயார் பிரசாதம்னு ஒரு பொருளை கொடுத்தால் அதை இப்படி அவமதிப்பது? இந்த இந்திரனுக்கு நிச்சயமாக நாம சாபம் கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா இவன் திருந்த மாட்டான்னு நினைச்ச துர்வாசர் இந்திரனுக்கு சாபம் கொடுத்தாராம். என்ன சாபம்னா, இந்திரா, நீ செல்வம் அதிகமாக இருப்பதாலே கர்வம் கொண்டு இப்படி நீ இப்படி ஒரு பிராட்டி பிரசாதத்தை அவமதிச்சிருக்க, இப்படி ஒரு செயலை செய்திருக்கிறாய், இப்ப பிடி சாபத்தை, நீ உன் செல்வத்தை எல்லாம் இழப்பாயின்னு சபிச்சுட்டார். அதனால இந்திரனும் அவனோடு இருக்கக்கூடிய தேவர்களும் ராஜ்யத்தை இழந்தார்கள், தேவலோக பதவியை இழந்தார்கள், செல்வத்தை இழந்தார்கள், அசுரர்களிடம் தோற்றார்கள். இப்ப அசுரர்கள் வலிமை பெற்று அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டார். இப்ப தேவர்கள்லாம் இந்திரன் தலைமையில திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணன்ட்ட பிரார்த்தித்தா, பெருமாளே நீ தான் வழிகாட்டணும், நாங்கள்லாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், க்ஷமித்தருள வேண்டும், இப்ப எங்களுக்கு என்ன வழின்னு காட்டு, ராஜ்யத்தை இழந்திருக்கோம், அசுராளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒப்பிட்ட அளவுல நாங்க நல்லவர்கள் தானே, எங்களுக்கு எப்படியாவது ராஜ்யத்தை மீட்டு கொடுன்னு பிரார்த்திச்சா.
அப்ப perumal பார்த்தாராம், இவாள்லாம் துர்வாசர்னு ஒரு பாகவதர்ட்ட அபச்சாரப்பட்டிருக்கா. ஏன்னா தாயார் பிரசாதத்தை அவமதிச்சதோடு மட்டும் நிக்கல, துர்வாச ரிஷிகிட்டேயே இந்திரன் அபச்சாரப்பட்டிருக்கான். அதனால perumal பார்த்தார், அந்த பாகவத அபச்சாரத்துக்கு இவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும். துர்வாசர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கிறது ஒரு புறம், ஆனாலும் perumal எப்போதுமே அடியார்கள்ட்ட அபச்சாரப்பட்டவாளை அவ்வளோ ஈஸியா விட்டுட மாட்டார். அதனால என்ன பண்ணார், இந்திரனுக்கு பெருத்த அவமானம் எதுன்னா, உன் எதிரியின் காலில் போய் விழுந்து உதவி கேளுன்னு சொன்னா அதுதான் அவனுக்கு அவமானம். அதனால அதை கொடுத்தாதான் பாகவத அபச்சாரப்பட்டதுக்கு இவனை தண்டித்ததாக ஆகும் என்று கருதினார் perumal. அதனால இந்திரனை பார்த்து சொன்னாராம், இந்திரா, நீ வந்து பழையபடி ராஜ்யத்தை பெறணும்னா அதுக்கு ஒரே வழி இந்த பாற்கடலை கடையணும், அதுல இருந்து அமுதம் வரணும். அந்த அமுதத்தை நீ சாப்பிட்டா நல்ல உடல் வலிமை, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களால் அசுரர்களை வெல்ல முடியும். அந்த பாற்கடல் கடையணும்னா தேவர்களான உங்களுக்கு இப்போது அந்த வலிமை இல்லை. துர்வாசர் சாபத்தால நீங்க செல்வத்தை மட்டும் இழக்கல, லக்ஷ்மி கட்டாட்சமே போயிட்டதுனால உங்களுக்கு வலிமை, வீரம், ஆரோக்கியம் எதுவுமே இல்லாம இருக்கு. உங்களால தனியா பாற்கடலை கடைய முடியாது. அசுரர்கள்ட்ட போய் உதவி கேளுங்கோ, அவளையும் ஒரு கை பிடிச்சு கடைய சொல்லுங்கோன்னார். அப்ப என்னன்னா, எதிரியின் காலில் போய் விழுந்து எனக்கு உதவி பண்ணுன்னு ஒருத்தன் கேட்கிற நிலைமைனா அது ஒரு பெரிய அவமானம் தானே. அந்த தண்டனையை கொடுத்தாராம். துர்வாசர்னு ஒரு பாகவதர் உனக்கு மாலையை கொடுத்திருக்கார், அதை நீ அவமானப்படுத்தின இல்லையா, அதற்கு தண்டனைன்னு இந்த காரியத்தை பண்ண வச்சார் perumal. அதனாலதான் தேவர்களும் போய் அசுரர்களோடு கூட்டணி அமைத்துக் கொண்டார்கள். அசுரர்கள்ட்ட போய் கெஞ்சினா இந்திரன், வாங்கோ பாற்கடல் கடையலாம், அமுதம் கிடைக்கும் எல்லாம் சொன்னான். அசுரர்களும் வந்தார்கள். இப்போ பாற்கடல் கடையணும். மந்தரமலையை மத்தாக நட்டு வாசுகி என்ற பாம்பை அதிலே கயிறாக சுற்றி அதன் தலைப்பக்கத்தை அசுரர்கள், வால்பக்கத்தை தேவர்கள்னு பிடித்து கொள்ள இவாள்லாம் பாற்கடலை கடைந்தார்கள். அப்படி கடையும் போது கூட இந்த தலைப்பக்கத்தை அசுராள் பிடிச்சுட்டு இருக்கா. வாசுகியின் விஷம் அது அசுரர்கள் மீது பட்டதாலே அவளுக்கு கொஞ்சம் வலிமை குறைஞ்சு போச்சு. தேவர்கள் ஏற்கனவே வலிமை இல்லாம இருக்கா, அசுரர்கள் விஷத்தின் தாக்கத்தாலே வலிமை இழந்தார்கள். இந்த நிலையில ரெண்டு பேராலையும் கடைய முடியல. அதுக்கப்புறம் perumal தானே கடைய தொடங்கினார். முதல்ல விஷம் வந்தது, அதை சிவபெருமானிடம் கொடுங்கள், அவர் சாப்பிட்டு உங்களை காப்பார்னு perumal வழிகாட்ட சிவபெருமான் ஹாலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்தார். அதன் பின் பல பொருள்கள் திருப்பார்கடல்லேருந்து வந்தது. பாரிஜாத மரம் என்ன, சந்திரன் என்ன, இந்திரன் இழந்த ஐராவதம் யானை மீண்டும் வந்தது, உச்சை ஸ்ரவசுங்கிற குதிரை வந்தது, காமதேனு இதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார் அப்படியே பார்க்கடலே திடீர்னு பொன்மயமாக மாறுகிறது. ஹிரண்யவர்ணாம் ஹரிணிம்னு பொன்மயமான பிராட்டி அழகான ஒரு தாமரையிலே திருப்பார்கடல்லேருந்து தோன்றினாள். தோன்றி பெருமாளை திருக்கல்யாணம் பண்ணிட்டா. திருக்கல்யாணமாகி சேர்த்தி அழகுல பெருமாளும் தாயாரும் காட்சி தருகிறார்கள். அப்போதுதான் பெருமாளே இன்னொரு அவதாரம் தன்வந்தரியாக திருப்பார்கடல்லேருந்து தோன்றி கையிலே அமிர்த கலசத்தோடு வருகிறார். இந்த இடத்துல perumal நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்கார். ஒண்ணு மந்தரமலையை தாங்கி பிடிக்க கூர்மாவதாரம்னு அடியில கூர்மமூர்த்தியா இருக்கார்.
அந்த மலைக்கு மேலேயும் perumal இன்னொரு வடிவம் கதாபாணின்னு சொல்லுவா, கையில் கதையோடு மலைக்கு மேலே அமர்ந்துண்டு மேலையும் மலையை ஸ்டெபிலைஸ் பண்ணாராம். தேவாசுரர்களால கடைய முடியாத போது அஜித்தன் என்ற திருநாமத்தோடு தானே அவதாரம் பண்ணி தானே அந்த திருப்பாற்கடலை கடைஞ்சாராம். இந்த பக்கம் லக்ஷ்மியை திருக்கல்யாணம் பண்ணிட்டு லக்ஷ்மி நாராயணன் இருக்கார். இந்த பக்கம் தன்வந்திரின்னு அமிர்த கலசத்தை ஏந்தி கொண்டு அமுதத்தை கொண்டு வந்து வச்சார். அந்த அமுதம் அசுரர்கள்ட்ட போயிடக்கூடாது, தேவர்களுக்கு மட்டும் கிடைக்கணுங்கிறதுக்காக மோகினியாக பெருமாளை அவதாரம் பண்ணி அசுரர்களை மயக்கி அமுதம் தேவர்களுக்கு கிடைக்கும்படியாக பண்ணிட்டார். இப்போ அசுரர்கள்லாம் கடுப்பாகி, அடடா இவ்வளவு தூரம் எங்களை கூப்பிட்டுட்டு கடையெல்லாம் வச்சுட்டு அமுதம் கொடுக்கலையேன்னு சொல்லி தேவர்களை எதிர்த்து போரிட வந்தார்கள். இப்போ அமுதம் சாப்பிட்ட தேவர்கள்லாம் அசுரர்களை எதிர்த்து போரிட்டு ஜெயிச்சுட்டா. ஆனால் இந்த இடத்தை ஸ்ரீ பராசர பட்டர் அவருடைய ஸ்ரீ குணரத்ன கோஷம் என்ற துதியிலே வர்ணிக்கும் போது இந்த தேவர்கள்லாம் ஏன் வென்றார்கள்னு விசாரித்தார். அமுதம் சாப்பிட்டதனாலதான் தேவர்களுக்கு வலிமை வந்ததா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். கேட்டுட்டு பதில் சொல்றார். சான ஸ்ரீராஸ்திரிணீதாம் அமிர்த லகரிதி லங்கனீயைரபாங்கைஹி. இல்ல, அமுதத்தை சாப்பிட்டதுனால வலிமை வந்ததுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தேவர்கள் எப்படி வலிமை இழந்தார்கள்? இந்திரன் மகாலட்சுமி பிரசாதத்தை அவமதிச்சான். அதனால துர்வாசர் என்ன சாபம் கொடுத்தார்? நீ லக்ஷ்மி கட்டாட்சத்தை இழப்பாயின்னு சபிச்சுட்டார். அப்ப லக்ஷ்மி கட்டாட்சத்தை ஒருத்தன் இழந்திருக்கான்னா அமுதம் சாப்பிட்டதுக்காக திரும்ப லக்ஷ்மி கட்டாட்சம்ங்கிறது வந்துடாதே. அப்ப என்ன ஆயிருக்குன்னா, பிராட்டி பெருமாளை திருக்கல்யாணம் பண்ணிட்டா இல்லையா, அந்த திருக்கல்யாணத்தின் போது மகாலட்சுமி தாயார் இந்த தேவர்களை எல்லாம் நன்னா கட்டாட்சம் பண்ணாலாம். பெருமாளோடு சேர்ந்து இருந்து தாயார் அப்படி ஆசையோடு, என் குழந்தைகள் ஏதோ ஓரளவு நல்லவர்களா இருக்கா தேவர்கள், இவாள்லாம் ஜெயிக்கட்டும்னு அமுதமயமான கட்டாட்சத்தை தாயார் பொழிந்தாள். அப்ப தாயாரின் அமுதமயமான கட்டாட்சம் தான் இவர்கள் வென்றதற்கு காரணமே ஒழிய வெறும் ஏதோ ஒரு அமுதம் சாப்பிட்டதுனால மட்டும் வென்றுட முடியாது. அதனாலதான் ரசிச்சு ஆச்சாரியர்கள் சொல்லுவா, நிறைய பேர் இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு டவுட் கேட்டுடுவா, இந்த மகாலட்சுமிக்கு சுயம்பரம் நடந்ததுன்னு சொல்றாங்க, அப்ப தேவர்கள்லாம் வரிசையா சுயம்பரத்துல நான் லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஆசைப்பட்டு நின்னுட்டாங்க. ஆனா லக்ஷ்மி அவளெல்லாம் பைபாஸ் பண்ணிட்டு பெருமாளை போய் மணந்து கொண்டாள். இப்படி தேவர்கள் போய் நிக்கலாமான்னா அவ எந்த எண்ணத்துல நின்னாங்கிறது அப்புறம். ஆனா நிக்கிற தேவர்களை எல்லாம் மகாலட்சுமி பார்க்கும்போது ஒரு தாய் குழந்தையை பார்ப்பது போலவே கட்டாட்சம் பண்ணிட்டு வந்தாளாம். இவ கட்டாட்சம் அவ மேல பட்டுது இல்லையா, நின்னது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ நின்னா லக்ஷ்மி கட்டாட்சம் மீண்டும் பட்டதல்லவா, அந்த பிராட்டியின் பார்வையினாலதான் அவர்கள் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றிருக்கிறார்கள். அப்ப தேவர்களை ஜெயிக்க வச்சது யாருன்னா தாயாருடைய கட்டாட்சம் தானே ஒழிய அமுதம்ங்கிறது சும்மா அவன் திருப்திக்காக ஒண்ணு கொடுத்தாராம் perumal. ஏன்னா லக்ஷ்மி கட்டாட்சம்னு சொன்னா அதை அவன் நம்புவானான்னு தெரியாது. அதனால சரி இந்தாப்பா ஒரு டோக்கன் ஆஃப் our blessings அமுதம் வச்சுக்கோன்னு கொடுத்தாரே ஒழிய. அப்ப பாருங்க, perumal எத்தனை அவதாரம், கூர்மா அவதாரம், மலைக்கு மேல ஒரு அவதாரம், அஜிதன் என்று பார்க்கடலையும் கிடையறார், அவரே தன்வந்தரியாக அமுதமும் கொண்டு வரார், லக்ஷ்மியோடு சேர்த்திலேயும் நாராயணனா இருக்கார், மோகினியாவும் வரார், பல வடிவங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு இப்படி அந்த அமுதத்தை தேவர்களுக்கு கொடுத்தார். இது சரித்திர பகுதி. இந்த சரித்திரத்துக்குள்ள ஒரு ஹிடன் மெசேஜ், ஒரு பெரிய தத்துவமும் இருக்கு. என்னன்னா, ஜீவாத்மாவாகிய நாம தான் இந்திரன். அந்த இந்திரனாகிய ஜீவாத்மா என்ன பண்றான், துர்வாசர்ட்ட அபச்சாரப்பட்ட மாதிரி நாம நிறைய பாபங்கள் பண்றோம். இந்த ஜீவாத்மா செய்த பாபங்களாலதான் இந்திரன் எப்படி பெரிய பதவியில உட்கார்ந்திருக்க வேண்டியவன் எல்லாத்தையும் இழந்தானோ, அது போலத்தான் ஜீவாத்மாவாகிய இந்திரன் தான் செய்த பாபங்கள், அபச்சாரம், அதன் விளைவாக வைகுண்டத்துல பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டிய இந்த ஜீவாத்மா இந்த உலகியல் வாழ்க்கையில கடந்து கஷ்டப்படுறான். இந்த இந்திரனுக்கு துணை நிற்கும் தேவர்கள் அவாதான் ஜீவாத்மாவுக்கு துணை நிற்கக்கூடிய நல்லெண்ணங்கள், அவாதான் தேவர்கள். அந்த பக்கம் இவனை எதிர்த்து நிற்கக்கூடிய அசுரர்கள், அசுரர்கள்ங்கிறது யாருன்னா நம்முடைய தீய எண்ணங்கள். அப்ப நல்லெண்ணங்கள் தேவர்கள், தீய எண்ணங்கள் அசுரர்கள். ஜீவாத்மா இந்திரன், இவன் ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிட்டு பாபம் பண்ணிட்டு இப்ப கஷ்டப்பட்டு இருக்கான். இந்த கஷ்டத்திலேருந்து வெளிவரணும்னா perumal என்ன சொல்றார், பார்க்கடலை கடைய சொல்றார். எந்த பார்க்கடல்னா நம்ம மனசுதான் பெரிய பார்க்கடலாம். மனசு பெரிய கடல், எவ்வளவு எண்ணங்கள் உள்ள இருக்கு. அப்போ மனசுதான் பார்க்கடல். அதை கடையறதுக்கு ஒரு மந்தரமலை மத்து வேணுமே, அந்த மத்து தான் வேதம். சரி, கயிறு வேண்டுமே, நம்ம புத்தி தான் கயிறு. அப்போ மனசுங்கிற பார்க்கடல்ல வேதம்ங்கிற மந்தரமலையை இட்டு நம் புத்தியை கயிறாக சுற்றி ஒரு பக்கம் நல்லெண்ணங்கள், இன்னொரு பக்கம் தீய எண்ணங்கள், ஒரு பக்கம் தேவர்கள், இன்னொரு பக்கம் அசுரர்கள், நல்லெண்ணங்கள் தீய எண்ணங்கள் பிடித்துக்கொள்ள இந்திரன்கிற ஜீவாத்மா அந்த இடத்துல நின்று கடையலான்னு பார்த்தா இவனால கடைய முடியல. பகவான் உதவியை நாடுகிறான். இவனுக்காக பெருமாளே வந்து தாங்கி பிடிச்சு உள்ளத்தை கடைகிறார். உள்ளத்தை கடையும் போது என்ன முதல்ல வெளில வருதுன்னா விஷம்தான் வெளியில வருது. அதாவது விஷ வாசனைகள், கெட்ட வாசனைகள் மனசுல நிறைய இருக்கு, அதெல்லாம் முதல்ல வெளியேறணும். அந்த தீய எண்ணங்கள்லாம் வெளியேறியவாறே உள்ளத்தை உறையும் மாலாக பிராட்டியும் பெருமாளும் திருக்கல்யாண கோலத்திலே காட்சி தருகிறார்கள். அதைத்தானே லக்ஷ்மி கல்யாண வைபவமாக அனுபவிக்கிறோம். அப்ப பிராட்டியும் பெருமாளும் நம் உள்ளத்திலே சேர்த்தி அழகோடு காட்சி தருகிறார்கள். அவளை சேவிக்கிறோம். அந்த பெருமாளும் தாயாரும் கட்டாட்சம் பண்ணி நம்ம பாபங்களை போக்கி இந்த ஜீவாத்மாங்கிற இந்திரன் மோட்சம்ங்கிற உயர்ந்த பதவியில உட்கார அனுகிரகம் பண்றா. ஆனா அது பண்ணாலும் கூட நேரடியா நான் கட்டாட்சம் பண்ணிட்டேன் வாடா மோட்சத்துக்குன்னு சொன்னா நம்மால் நம்ப மாட்டான். இதுக்காக மோட்சம் கிடைச்சிருமா, கிடைக்குமோ கிடைக்காதோன்னு கடைசி நாள் வரைக்கும் கிடைக்குமா கிடைக்காதா டவுட்டா இருக்கேம்பான். அதனால பெருமாளும் தாயாரும் என்ன பண்றாளாம், அங்கே எப்படி ஒரு அமுதத்தை கொடுத்து நீ ஜெயிச்சிருவேன்னு ஒரு சிம்பாலிக்கா ஒண்ணு கொடுத்தா இல்லையா, அது போல அமுதமயமான ஞானத்தை கொடுக்கிறாளாம். பார், நல்ல ஞானத்தை நான் உனக்கு கொடுத்துட்டேன், இதை கொண்டு நீ மோட்சம் வந்துருவேன்னு நமக்கு சொல்றா. உண்மையில இந்த ஞானமோ நாம் பண்ணக்கூடிய முயற்சியோ நமக்கு மோட்சம் கொடுக்கல, அவ கருணை தான் கொடுக்கறது. அந்த கருணைக்கு ஒரு டோக்கனா இந்த ஞானம் பக்தி இதெல்லாம் கொடுத்து நீ எப்படியும் மோட்சம் வந்துருவேங்கிற நம்பிக்கையை நமக்கு கொடுக்கறா. அதற்கு அடையாளம் தான் இந்த இந்திரனுக்கு அமுதத்தை கொடுத்தது. ஆக மொத்தம் இந்திரன் அந்த பதவி பெறுவதாகட்டும், நாம நமக்கு இயற்கையான இருப்பிடமான வைகுண்ட பதவியை பெறுவதாகட்டும், இந்த பதவியெல்லாம் யாரால கிடைக்கிறதுன்னா தாயாருடைய ஒரு கட்டாட்சம். மகாலட்சுமி ஒரு கட்டாட்சம் பண்ணான்னா நாம திருந்திடுறோம். பிராட்டி பெருமாளை பார்த்து ஒரு பார்வை பார்த்தானா பெருமாள் மோட்சமே கொடுத்துடுறார். அப்போ உயர்ந்த பதவி அத்தனையும் தன் கட்டாட்சத்தாலே கொடுக்கிறாள். அப்போ இப்படி உயர்ந்த பதவியை அருளக்கூடிய அந்த கட்டாட்சத்தை கொண்டவள். ஏன்னா அவளே மிக உயர்ந்த பதவியில இருக்கா. இது ஒரு பெரிய விஷயம். நமக்கு பெரிய பதவி கொடுக்கணும்னா அதை கொடுக்கிற அளவுக்கு பெரிய பதவியில அவ இருக்கணும் இல்லையா? அப்ப மகாலட்சுமி எப்படின்னா இந்திரா. இந்திரா என்றால் உயர்ந்த ஐஸ்வர்யத்தோடு கூடியவள்னு அர்த்தம். ஐஸ்வர்யம்னா ஆளுமை, பதவி, செல்வம் அனைத்தையுமே குறிக்கும். அப்ப மிக உயர்ந்த செல்வம், மிக உயர்ந்த ஆளுமை, மிக உயர்ந்த ஐஸ்வர்யம் அனைத்தும் கொண்டவள். அப்படி அந்த ஆளுமை, பதவி, செல்வம் எல்லா அவள்கிட்ட இருக்கிறதுனாலதான் நாம ஒண்ணு கேட்டா கொடுத்துட்றா. பெருமாளுக்கே மனைவியாச்சே, பெருமாளை பார்த்து மோட்சம் கொடுங்கோன்னா அவரும் கொடுத்துட போறார். ஆகையினால உயர் பதவியை அருளுவதற்கு ஏற்றபடி செல்வம், பதவி, ஆளுமை அனைத்தும் கொண்டவள் இந்திரா. அதுதான் 62வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். இதி பரமைஸ்வர்யே ஸ்யாத் இதி தாத்துச்சேந்தரேதி சப்தோயம் தஸ்மாத் தாத்தோர் லப்தா பரமாம் லக்ஷ்மியாக பிரவீதி சைஸ்வர்யம். உயர்ந்த ஆளுமையோடு இருப்பதாலதான் பிரம்மாவின் பதவி, இந்திரன் பதவி, எந்த பதவியிலேருந்து ஆரம்பிச்சு பெருமாள்கிட்ட பரிந்துரைத்து மோட்ச பதவி வாங்கி தரும் வரை எல்லா பதவிகளையும் தரக்கூடிய ஆளுமை மிக்கவள். அதுதான் இந்திரா. ஏன்னா இந்திரன்னு தேவர்களின் தலைவனை சொல்றோமே, அந்த இந்திரன்னாலே எல்லாரையும் ஆள்பவன்னு தான் அர்த்தம். அந்த ஆட்சி பொறுப்பிலே இருப்பவன் அர்த்தம். தாயாரோ சர்வபூதானாம் ஈஸ்வரி, உலகத்தை எல்லாமே ஆளக்கூடிய அந்த ஈஸ்வரியாக இருக்கக்கூடியவள், சர்வேஸ்வரனுக்கு தேவியாக இருக்கக்கூடியவள். அதனால அந்த தாயார் இந்திரா மிக உயர்ந்த ஆளுமையும் செல்வமும் மிக்கவள்னு அழைக்கப்படுகிறாள். 62வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஸ்ரீரங்கத்திலே ரங்கேந்திரனுக்கு தேவியாக பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற ரங்கநாதனின் தேவியான ஸ்ரீரங்கநாச்சியாரை தியானித்துக் கொண்டு இந்திராயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் நல்ல பதவி, ஆளுமை, செல்வம் அனைத்தும் கிட்டும்படி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.